காலபுருஷனுக்கு 9வது வீடு, நவகிரகங்கள ரொம்ப முக்கியமான ஆளு, மங்களகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவானை அதிபதியாக கொண்ட வில்லும் அம்பும் வச்ச குறி தப்பாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்ந்த குறிக்கோள்களை கொண்டு நேர்மையாக செயல்படக்கூடிய, தன்னால முடிஞ்ச வரைக்கும் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக வாழக்கூடிய தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் யாருக்காவது பிரயோஜனமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்லும். குறிப்பா இந்த சூரிய பகவான் புதன் பகவானுடைய வீட்டுல பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த புரட்டாசி மாதம், விஷ்ணு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதமான இந்த புரட்டாசி மாதத்துல தனுசுவிற்கு எந்தெந்த மாதிரியான நல்ல வாய்ப்புகள் வீடு தேடி வரப்போகுது, இந்த மாதத்தை நீங்க எப்படிலாம் பயன்படுத்தினா உங்க வாழ்க்கை சிறக்குங்கிறத தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி புரட்டாசி மாதம் அப்படின்னாவே நம்ம என்ன சொல்லிட்டோம், விஷ்ணு பகவானுக்கு உரிய மாதம்னு சொல்லியாச்சு. ஸோ இந்த மாதத்துல நீங்க இவரை வழிபாடு செய்வதனால மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகமும் சனி பகவானுடைய தாக்கமும் குறையும். இதோட உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும், விஷ்ணு பகவானை பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை எழுதுங்க. எழுதும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் ஏதாவது இருக்கும் இல்லையா, இது நடக்கணும், இது நடக்கக்கூடாது, கடவுளே இது கிடைச்சா போதும், பணம் கிடைக்கணும், பொருள் கிடைக்கணும், வீடு கிடைக்கணும், இப்படி நினைப்பீங்க இல்லையா? அது ஏதாவது ஒரு வேண்டுதல் நினைச்சுக்கோங்க. கண்டிப்பா அந்த புரட்டாசி மாதம் முடியறதுக்குள்ள நீங்க நினைச்ச காரியங்கள் கைகூடி வரும். இதை அடுத்து தனுசு ராசி நம்ம சொன்னதுதான், ரொம்ப நல்லவங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் உதவிகரமா இருப்பாங்க. அதே போல யார்கிட்டையும் உதவி கேட்கக்கூடாதுங்கிறதுலையுமே உறுதியா இருப்பீங்க. உங்களுக்கு இந்த புரட்டாசி மாத கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாதத்துடைய தொடக்கத்துல ஒரு ராசிநாதர் குரு சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாரு. அவரோட சந்திரனும் இணைந்து குரு சந்திர யோகத்தை உருவாக்குறாங்க. இதனால தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். தோள் கொடுத்து உதவ நண்பர்கள் காத்திருப்பாங்க. வெற்றிக்குரிய தகவல்கள் வீடு தேடி வரும். வீடு, வண்டி, வாகனம் சொல்லிட்டு எல்லா விதங்களுமே உங்களுக்கு யோகம் உண்டு. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா? இதன் காரணமாவே கல்யாண முயற்சிகள் கைகூடும். கடமையில இருந்த தொய்வு நிலை அகலும். குடும்பத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பொது வாழ்க்கையில ஈடுபட்டவங்களுக்கு கேட்காமலேயே சில நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். இதோட புரட்டாசி 13ஆம் தேதி துலாம் ராசிக்கு புதன் போறார். ராசிக்கு 7 மற்றும் 10ஆம் இடங்களுக்கு அதிபதியான புதன் அவர் லாபஸ்தானத்துக்கு வரும் பொழுது பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படுது. ஒருவேளை தனுசு ராசிக்காரங்க புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சா கூட சரிங்க, அது சம்பந்தப்பட்ட உதவிகள் தன்னால தேடி வரும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் அனுகூலமா முடியும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியும். வளர்ச்சி பாதையில அடியெடுத்து வைக்க நண்பர்கள் வழிகாட்டுவாங்க. இளைய உடன்பிறப்புகள் கிட்ட இணக்கம் ஏற்படும். மற்றவங்களுக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை வந்து சேரும். புதிய பயணங்கள் உண்டாகுது. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்கும். நீங்க கேட்ட சலுகைகள் கிடைக்கும். இதே உத்தியோக பணிகள் இருந்தால் மேல் அதிகாரிங்க உங்களுக்கு நல்லதை செய்ய முன் வருவாங்க. நிலையான வருமானத்திற்கு வழி பெறக்கூடிய நேரமா இது இருக்கு. இதோட குரு பகவான் புரட்டாசி 22ஆம் தேதி கடகராசிக்கு குரு வந்து அதிசார கதியில போறாரு. குருவை பொறுத்த வரைக்கும் கடகம் அப்படிங்கிறது உச்ச வீடு. சோ குரு பகவான் தன்னுடைய உச்ச வீட்டுல பயணம் பண்ணுவதனால எல்லா ராசிகளுக்குமே அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பார். அதுல நிறைவான அதிர்ஷ்டத்தை பெறக்கூடியவங்க தனுசு ராசிக்காரங்களா இருக்கீங்க. சோ இந்த குருடைய பார்வைங்கிறது உங்களுக்கு நல்ல பலத்தை கூட்டுது. இதனால குடும்பத்துல முன்னேற்றம் அதிகமாகும்.
புரியுதுங்களா? கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். கடுமையான முயற்சித்தாலும் இது வரைக்கும் முடியாத காரியங்கள் எல்லாமே இப்ப ஈஸியா முடிச்சுப்பீங்க. இதோட குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு சுகஸ்தானத்துக்கும் அதிபதியா தான் அவர் இருக்கார். இப்ப அவர் என்ன பண்றாரு, அஷ்டமத்துக்கு அடி எடுத்து வைக்கிறார். ஓகேவா? இதன் காரணமா அறகுறையா நின்னு போன வேலை கூட ஒவ்வொன்னா இப்ப செஞ்சு முடிச்சுப்பீங்க. நல்ல சம்பவங்கள் பல நடக்கும். குருடைய பார்வையினால சுயதொழில் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்குமே கூடுதல் வருமானத்திற்கு வழி பிறக்கும். இதோட வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு சொந்த ஊர் திரும்ப வாய்ப்பு அமையும். இடமாற்றம் வீடு மாற்றம் மட்டும் இல்லாம சிலருக்கு உத்தியோக மாற்றம் கூட உண்டு. ஆனா அதுவும் உயர்வானதா இருக்கும். இதோட சனி பகவான் கும்ப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதுமே வக்ரகத்தில் தான் இயங்க போறார். உங்க ராசிக்கு 2 மற்றும் 3ஆம் இடங்களுக்கு அதிபதியான அவரு சனி பகவான் இப்ப வக்ரம் பெறுவது உங்களுக்கு கொஞ்சம் சுமார் தாங்க. பொருளாதாரத்துல பற்றாத குறையை, புதிய முயற்சியில தடையை, குடும்பத்துல ஒற்றுமையை குறைச்சு பாக்குறது, கோர்ட்டு கேஸ் வழக்குல கொஞ்சம் இழுபறியை கொடுக்கறது, மத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொருட்களையும் ஒப்படைக்காம இருக்கிறது சிறப்பு. இதெல்லாம் பிரச்சனை வந்தாலும் யாரையுமே நம்பாம இருந்துட்டா தனுசு வெற்றி பெற்றுலாம். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள்ல மாற்றம் வரும். வியாபாரம் தொழில் செய்றவங்களுக்கு லாபம் திருப்தியை கொடுக்கும். ஸோ எந்த விதங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும் புரிஞ்சுதுங்களா? குடும்பத்துடைய ஒற்றுமை குலையாம பாத்துக்கோங்க. நம்முடைய வீட்டுல இருக்கிறவங்களே கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அவங்களுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் கண்ணும் கருத்துமா துணை நின்று வேலை பார்த்துக்கோங்க. அதே போல உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால நன்மைகள் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, மாணவ மாணவர்களுக்கு படிப்புல முன்னேற்றம் உண்டு. பெண்களுக்கு இல்லம் தேடி நல்ல செய்திகள் வரும். எதையுமே திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றியும் காண போறீங்க. இன்னும் கொஞ்சம் சிறப்பா சொன்னா தனுசு ராசிக்காலுக்கு இந்த குருவினுடைய அருளால அதிர்ஷ்டம் தான் கொட்டும். குருவினுடைய கருணை பார்வையால எந்த வேலையை தொட்டாலும் சரி அது வந்து விட்டுடாதீங்க. அது உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். இப்போ தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு குடும்பத்துல சண்டை சச்சரவு இது எல்லாமே இப்ப சரியாகும். வேலையில இருந்த சிக்கல்கள் கூட இப்ப சீராகும். குருவுடைய பார்வை இருக்கிற வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. நல்ல வாய்ப்புகள் தான் வீடு தேடி வரும். சொல்லப்போனா ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை பார்க்கக்கூடிய காலகட்டமா தான் இருக்கு. தேவையில்லாத அதீத பயம் வரும். ஆனா எது நினைச்சு நீங்க பயப்படவே வேணாம். ஒரு பாதிப்பும் உங்களுக்கு நடக்காது. தொழில் ஸ்தானத்துல 10ஆம் இடத்துல சூரியன் மற்றும் புதன் அமர்வதனால சனி வக்ர பார்வையும் இருக்கிறதுனால உங்களுடைய மேல் அதிகாரிங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. மேல் அதிகாரியை வெள்ளக்காக்கா பறக்குதுன்னு சொன்னாலே சரி ஆமான்னு சொல்லிடுங்க. அவங்க சொல்றதை செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு போங்க. நீங்களா வந்து பாத்தீங்கன்னாக்கா அது இல்லை இது இல்லைன்னு ஏதோ சொல்லி கொடுக்குறதோ செய்யறதோ, நீங்க என்னதான் வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா ஊர் வழக்குல, என்னதான் கழுத்து அறுத்து ரத்தம் கொடுத்தாலும் அவங்க வந்து நன்றி இல்லாம நடந்துப்பாங்க. அது போலதான் மேலதிகாரிங்க வந்து நீங்க எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும் கடினமா உழைச்சாலும் உங்களுக்கான மதிப்பையும் மரியாதையும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த இடங்கள்ல முடிஞ்சா அவங்களுக்கு ஒத்துழைச்சு போங்க, இல்லையா அமைதி காப்பது சிறப்பு. வேலையில பயங்கரமா டார்ச்சர் கூட பண்ணுவாங்க, இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. அதே போல உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தும் கால் தொடையில பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
மாமியார் மற்றும் தந்தையின் ஆரோக்கியத்துல பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால அவங்க ஏதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் சொன்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட கூட்டு போயிட்டு பாத்துருங்க. அதே போல பாகிஸ்தான்ல சுக்கிரன் கேது இருக்கிறதுனால உடல்ல வந்து ரத்தத்துல சக்கரை பாதிப்பு, அசிடிட்டி வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல வண்டி வாகனங்கள் பழுதாகிறது, கிட்னில கல், சிறுநீரக பிரச்சனை இதெல்லாம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ஒரு மாசத்துல ஆரோக்கியத்துல பாதிப்பு வருங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு தனுசு ராசிக்காரங்க அதுக்கு தகுந்த மாதிரி முன்னெச்சரிக்கையா இருந்துக்கோங்க. குடும்பத்துக்காருக்கும் சேர்த்து தான் சொல்றேன், உங்களுக்கும் சரி குடும்பத்துல இருக்கவங்களுக்கும் சரி, ஆரோக்கியத்துல தான் சனி பகவான் கை வைக்கிறார். மற்றபடி எதுவுமே உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவா ராசி லக்னத்துக்கு குரு இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் எதுவுமே உங்களுக்கு வராது. நல்ல விஷயங்கள் அதிகமா நடக்கும். ஓகேவா? சொல்லப்போனா இது அற்புதமான காலகட்டம் தான். குரு வக்ரமாகும் போது கோடீஸ்வர யோகம் கூட உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது இந்த புரட்டாசி மாதத்துல நல்லா இருக்கு. கொஞ்சம் மட்டும் கவனமா இருந்துட்டா போதும். இதோட ரங்கநாதர் மற்றும் ரங்கநாதருடைய தாயாரை வழிபாடு செய்வதனால உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். சந்தோஷம் மட்டும் பொருளாதார ரீதியா பாக்குறப்போ 100க்கு 80% சாதகமா தான் இருக்கு. மீதி இருக்கிற இந்த 20% மட்டும் தான் கொஞ்சம் எச்சரிக்கை, ஆரோக்கியத்துல மட்டும் தான் மெயினா வருது. இதுல சுக்கிர பகவானும் கேது பகவானும் இணைந்து பயணம் பண்றதுனால இந்த மாதத்துல வண்டி வாகனங்களை செல்லும் பொழுது மிகுந்த கவனம் தேவை. ஹெல்மெட் பயன்படுத்துறது, வண்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா இருக்கா, பிரேக்லாம் வந்துட்டு ஒர்க் ஆகுதா, இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதே போல வேகத்தை பயன்படுத்தாதீங்க, கொஞ்சம் மெதுவா ஸ்லோவா போங்க. அக்கம் பக்கம் வரக்கூடிய வண்டிகளையுமே கொஞ்சம் எச்சரிக்கையா கவனிச்சு வண்டி ஓட்டுங்க. மற்றபடி எதுவும் பெருசா பாதிப்பு இல்லை. என்ன எச்சரிக்கையா இருங்க, எச்சரிக்கையா இருங்க, அவ்வளவு மட்டும்தான். எந்தெந்த விஷயங்களை எச்சரிக்கையா இருக்கணும்? உங்களுடைய வேலையை நீங்க கண்ணும் கருத்துமா செய்யணும். கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், குடும்பத்திலயா இருக்கட்டும், அனுசரிச்சு நடந்துக்கணும். யார்ட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது, சண்டை போடக்கூடாது. உங்க வேலைகளை திட்டமிட்டு செயல்படுத்தணும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய திட்டங்களை வெளியில தெரியாம பார்த்துக்கணும். ஓகேவா? ஸோ எந்த சூழ்நிலையுமே அடுத்தவங்களுடைய ஆலோசனை பெற தயங்காத தனுசு ராசி நீங்க. இதோட இந்த மாதத்துல ராசிநாதன் குரு சுக்கிரன் வீட்டுல அமர பாக்யாதிபதி சூரியன் சப்தம தொழில்ஸ்தான அதிபதி புதனுடன் பாகிஸ்தான்ல இணைந்திருக்கிறார். இதுல ராசியை பார்க்கும் செவ்வாய் உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தர போகிறார். வெளியூர் பயண வாய்ப்புகள் உண்டாகலாம். மனசுல தேவையற்ற எண்ணங்கள் ஏற்படும். ஆனா உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையால அனைத்து தேவைகளுமே பூர்த்தி செய்து கொள்வீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்கல்ல சாதகமான நிலை காணப்படும். திடீர் செலவு இருக்கலாம். காரிய தடை தாமதம் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்தபடி நடக்காம போகலாம். மந்தமா இருக்கலாம். பணவரத்து தாமதமாகலாம். ஆனா எதுவுமே உங்களை பாதிப்பு கொடுக்காது. நீ யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமான பலன்கள் கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உழைப்பு அதிகமாகும், அதற்கேற்ற பலனும் உண்டு. நீ சாதாரணமா செய்யக்கூடிய காரியங்கள் கூட அதீத முயற்சிகள் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா குரு வந்து இந்த ஃபர்ஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா தடை வர்ற மாதிரி, தாமதம் வர்ற மாதிரி, நடக்காத மாதிரி ஒரு பிம்பத்தை கொடுத்துட்டு கடைசியில அது எல்லாத்தையும் வெற்றியா மாத்தி கொடுத்துறாரு. குடும்பத்துல இருக்கிறவங்களால வீண் தொல்லைகள் ஏற்படலாம். தாய் வழி உறவுகிட்ட வீண் மனஸ்தாபம் கூட வரலாம். ஆனா குருவை பொறுத்த வரைக்கும் உடைய அதிபதியான இவரே எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியத்தை கொடுக்குறார். கலைத்துறை இருக்கிறவங்களாம் புத்திசாலித்தனமா எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. நீங்க நினைச்சதை நினைச்சபடியே நடத்தி முடிச்சுப்பீங்க. தொழில் தொடர்பான பயணங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். அரசியல் துறை இருக்கிறவங்களுக்கு இடையூறுகள் மறையுது. பழைய பாக்கிகள் வசூலாகும். வேலை சுமை அதிகரிக்கும். அலைச்சல் இருக்கும். ஆனா அதற்கேற்ற நல்ல உயர்வு இருக்கும். ஒரு சில காரணமா வீட்டை விட்டு வெளியே போனவங்க இப்போ சொந்த வீட்டுக்கு திரும்புறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியிலிருந்து அந்த மந்த நிலை மாறுது. படிப்புல கவனமா படிச்சு அதிக மதிப்பெண்களை பெற போறீங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, தனுசு ராசிக்கு இந்த புரட்டாசி மாதத்துல மேன்மையான நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்து பொது பலன்களா, இப்போ தனுசு ராசியில கூட நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மூல நட்சத்திரம் தெய்வ அருளும் பெரியவங்களுடைய துணையும் கொண்ட தூய சிந்தனையோடு வாழக்கூடிய உங்களுக்கு புரட்டாசி மாதம் யோகமான மாதம். பாகிஸ்தான்ல ஞான மோட்சக்காரனுடைய சஞ்சரிப்பு உலகை பற்றியும் உறவுகளை பற்றியும் தெளிவுபடுத்துது. பெரியவங்களுடைய ஆதரவும் தெய்வ அருளும் கிடைக்கும். உடைய பாக்கியாதிபதி சூரியன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் பார்ப்பீங்க. வேலையில ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு முடிவரும். வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். இதோட நீங்க புதிய தொழில் தொடங்க மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றி பெறும். பணவரவு அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். கலைஞர்களுக்கு வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆன்மீகவாதிகளுடைய நிலை உயரும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடம் மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல தற்காலிகமா வேலை செஞ்சவங்க வேலை நிரந்தரத்திற்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல தகவல் வரும். குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் விலகும். அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் அக்டோபர் 9ஆம் தேதி வரைக்கும் சாதகமா இருக்கிறதுனால வருமானம் அதிகமாகும். உறவுக்காரங்க மத்தியில செல்வாக்கு உயரும். உதவின்னு கேட்கிறவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உயர்வா இருப்பீங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் செப்டம்பர் 17ங்க மற்றும் அக்டோபர் 14, 15 இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் மாதம் 25, 30, அக்டோபர் 3, 7, 12, 16 இந்த நாட்கள்ல உங்களுடைய நல்ல காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கற்பக விநாயகரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் நிலைக்கும். அடுத்து பூராடம் நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கணும் இந்த நோக்கத்தோட வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு புரட்டாசி மாதம் அதிர்ஷ்டமான மாதம். அக்டோபர் 9 வரை அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சாதகமா சஞ்சாரம் பண்றது எதிர்பார்ப்பு நிறைவேறும். வருமானம் அதிகமாகும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் பெறுவீங்க. புதிய வாகனம், நவீன பொருட்களை வாங்குவீங்க. குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். தம்பதிகளுக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகும். வரவேண்டிய பணம் வரும். இருக்கிறத வச்சுட்டு புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு உதவி செய்வீங்க. அதே போல சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகுன்னு எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாத்துறாரு. தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது. இது நாள் வரைக்கும் மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில நீங்க இல்ல. ஆனா இனி வந்து பாத்தீங்கன்னாக்க நிறைவா இருக்க போறீங்க.
முடிவெடுக்கக்கூடிய நிலையில இருக்கீங்க. செல்வாக்கு உயருது. மாதம் முழுவதுமே புதனுடைய சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதுனால நினைச்சது எல்லாமே நிறைவேற்றிக்க போறீங்க. எடுத்த வேலைகள் நடக்கும். அக்டோபர் 7 வரை சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதன் குரு உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துறாரு. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரம் வரும். வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு பிரிந்தவர்களுக்கு மறுமண வாய்ப்பு உண்டாகுது. அக்டோபர் 8 முதல் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குரு வரிய செலவை கட்டுப்படுத்துறாரு. குடும்பத்துல நிம்மதி மகிழ்ச்சி அதிகப்படுத்துறாரு. எதிர்பார்த்த ஆதாயத்தை வழங்குறாரு. அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். தொல்லைகள் விலகுது. நீண்ட நாள் கனவுகள் நனவாகுது. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு கூடுது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமங்க அக்டோபர் 15, 16 இந்த நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்க செப்டம்பர்ல 24, 30, அக்டோபர் 3, 6, 12 இந்த நாட்கள்ல நல்ல காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் சங்கர நாராயணரை வழிபாடு செய்ய மனதில் நிம்மதி உண்டாகும். அடுத்து உத்திராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். எந்த ஒரு விஷயத்திலுமே தனித்துவமாக செயல்படக்கூடிய உங்களுக்கு புரட்டாசி மாதம் யோகமான மாதம். ஆத்மகாரகன் சூரியன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால இருட்டில் இருந்த வாழ்க்கை உங்க வெளிச்சத்துக்கு வரப்போகுது. உங்களுடைய நிலையில மாற்றம். உங்களை சாதாரணமா நினைச்சவங்களா ஆச்சரியப்படக்கூடிய வகையில செயல்பட போறீங்க. வருமானம் அதிகமாக போகுது. செல்வாக்கு உயரப்போகுது. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கையில வேலை செய்றீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ, உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். நீண்ட நாள் முயற்சி வெற்றி பெறும். வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். அரசியல்வாதியுடைய செல்வாக்கு உயருது. பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால பல வழிகள்ல வருமானம் வரும். புதுசா இடம், வீடு இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க. பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகும். ராசிநாதனுடைய சஞ்சாரமும் பார்வைகளும் அக்டோபர் 7 வரை சாதகமா இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு நல்ல தகவல் கிடைக்கும். வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த தடைகள் விலகுது. இதோட விவசாயத்துல முன்னேற்றம் ஏற்படுது. நினைச்சதை எல்லாத்தையுமே இப்ப நடத்தி முடிச்சுப்பீங்க. எதிர்பார்த்ததை எல்லாத்தையுமே அடைய முடியும். சேமிப்பு உயரும். அரசியல்வாதிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பலம் கூடுது. சுயதொழில் செய்றவங்களுக்கு பணியாளர்கள் கிட்ட நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். அக்டோபர் 8 முதல் குரு அஷ்டமஸ்தானத்துக்கு சஞ்சாரம் பண்றதும் சூரியன், செவ்வாய், ராகு, புதன் இந்த கிரகங்கள் யோகமான பலன்களை கொடுக்க தயாரா இருக்காங்க. இதனால புரட்டாசி மாதத்துல நினைச்சதை எல்லாத்தையுமே நடத்தி கொள்ளக்கூடிய மாதமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அக்டோபர் 16ங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம் எதிலும் கவனம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னாக்க செப்டம்பர் 28, 30, அக்டோபர் 1, 3, 10, 12 இந்த நாட்கள்ல உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபாடு செய்ய நன்மைகள் நடந்தேறும். ஸோ ஒட்டு மொத்தமா இப்போ வரைக்கும் பார்த்த புரட்டாசி மாத பலன்கள், பொது பலன்களும் சரி நட்சத்திர பலன்களும் சரி, தனுசு ராசிக்கு சிறப்பை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் இந்த புரட்டாசி மாதத்துல விஷ்ணு பகவானுடைய சக்தி அதிகமா இருக்கிறதால வைகுண்ட வாசல் திறக்கக்கூடிய காலத்துக்கு முன்னோட்டமா இது பார்க்கப்படுறதுனால சனி பகவானுடைய ஆட்சி காலம் அதிகமா இருக்கிறதுனால விஷ்ணு பகவானை வழிபாடு செய்வதனால சனி தோஷம் குறையும். குரு பகவானுடைய ஆதிக்கமுடைய உங்களுக்கு சின்ன தடைகள் வந்தாலும் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யுங்க. அது எல்லாமே நீங்க சுலபமா கடந்து வர முடியும். பண விஷயங்கள்லையும் சரி, கடன் கொடுக்கறது வாங்குறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த மாதத்துல நீங்க என்ன செய்தாலும் அது நீண்ட நாட்களுக்கு சுமையா மாறும். நல்ல விஷயங்கள் செஞ்சினாக்க நீண்ட நாட்களுக்கு அது சுகமா மாறும். வியாபாரம் தொடங்குறது இந்த மாதிரி சுபகாரியங்களை இந்த மாதத்துல தொடங்க. ஆனா எந்த விஷயத்திலுமே அவசரம் காட்டக்கூடாது. சுகாதாரத்துல நல்ல கவனம் தேவை. குறிப்பா உணவு மற்றும் செரிமான விஷயங்கள்ல கவனம் தேவை. குடும்பத்துல நல்ல ஒற்றுமை இருக்கும். ஆனாலும் பேசுறப்ப பொறுமை தேவை. அனுதினமும் விஷ்ணு சகஸ்கர நாமம், விஷ்ணு பகவானுடைய கீர்த்தனைகளை கேட்கறது, படிக்கிறது நல்லது. வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளுக்கு வாசனை நிறந்த மல்லிகை மலர்கள் மற்றும் துளசி சமர்ப்பித்து வழிபாடு செய்யணும். உங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதத்துல புரட்டாசி மாதத்துல நிறைய தான தர்மம் பண்ணுங்க. அது அன்னதானம் பண்றதுலாம் ரொம்ப சிறப்பு. குறிப்பா மாமிசம் சாப்பிடக்கூடாது, மது சாப்பிடக்கூடாது. இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து அக்னி தத்துவத்தை அதிகமா தரக்கூடியது. அதனாலதான் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றோம். உடல் அளவையும் சரி மனதளவையும் சரி சுமை அதிகமாகும். சுத்த சைவம் உடலுக்கும் மனதுக்கும் ஆன்மா இது மூன்றையும் வந்து சுத்தப்படுத்தும். இதனால்தான் பெருமாள் மாதம் சைவம்னு சொல்லப்படுது. அதே போல போய் வாக்குவாதம் பண்றது, சண்டை போடுறது இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். கடன் கொடுக்கறது வாங்குறது சுத்தமா இருக்கக்கூடாது. பெருமாள் வழிபாடு நீங்க எப்படி செய்யணும்? அனுதினமும் காலை நேரம் சுத்தமா குளிச்சு முடிச்சு சுத்தமான உடைகளை உடுத்தி வீட்டுல கிழக்கு நோக்கி உட்கார்ந்து விஷ்ணு பகவானை நினைச்சு தியானம் பண்ணணும். ஓம் நமோ நாராயண இந்த அஷ்டாட்சர மந்திரத்தை குறைஞ்சது 108 முறை ஜபம் பண்ணுங்க. பெருமாளுக்கு துளசி மாலை, சர்க்கரை பொங்கல், பால், தயிர், நெய் இதெல்லாம் நிவேதனம் கொடுத்து வழிபாடு பண்ணுங்க. கோயில்கள்ல சனிக்கிழமையில வெண்ணெய் மற்றும் நெய் தீபம் ஏற்றினால் சனி தோஷம் குறையும். அதே போல விஷ்ணு பகவானின் சகஸ்கர நாமத்தை கேட்க முடியலன்னா குறைஞ்சது திருப்பாவை, திருவாய்மொழி இந்த பாசுரங்களை நீங்க வந்து பாடலாம். ஒரே ஒரு விஷயம்தான், 100% 80% சாதகம், 20%ங்கிறது திட்டமிடல், எச்சரிக்கை, யாரையும் நம்பாம இருக்கிறது, எதையுமே நீங்க அலசி ஆராய்ஞ்சு அதுல ஈடுபடுறது, இது மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். புரட்டாசி மாதம் விஷ்ணு பகவானுடைய கிருபையை பெறக்கூடிய மாதம். தனுசு ராசிக்கு கடன், அசைவு, சண்டையை தவிர்த்து சைவம், துளசி, மந்திர ஜபம், பெருமாள் வழிபாடு செய்தால் வாழ்க்கையில நல்ல மாற்றம் கண்டிப்பா உண்டுங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிக்கிறக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட உங்க ராசி கட்டத்துல குரு பகவான், சனி பகவான், சூரிய பகவான், புதன் பகவான் இந்த 4 கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்கிறத நம்முடைய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அடுத்த வீடியோ பதிவுல சேர்த்து சொல்றேன். இல்ல கமெண்ட் பாக்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கிரகங்கள் இந்தந்த கட்டத்துல இருந்தாக்க இந்த பலன் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்திடுறேன். ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் இப்போ ஒருவேளை நீங்க வந்து கஷ்டப்பட்டுட்டீங்க அப்படின்னாக்க உங்களுடைய ராசி கட்டத்துல சுபகிரகங்கள், அதாவது குரு கூட ஏதாவது ராகுவோ கேதுவோ செவ்வாயோ சூரியனோ இந்த மாதிரி அசுபகிரகங்களுடைய சேர்க்கை இருக்கான்னு பார்க்கணும். அதை பொறுத்து தான் பலன் வந்துட்டு மாறுபடும். இதை தாண்டி புரட்டாசி மாதத்துல பொதுவா சொல்லணும்னாக்க சிறப்பான மாதம் தான் உங்களுக்கு. இருந்தாலும் எங்க சார்பா தனுசு ராசியுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறட்டும், நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கட்டும். இதோட இந்த ராசி கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்குன்னு நான் எப்படிமா சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, லா அப்படின்னு கட்டத்துல போட்டிருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல் கட்டம். அதுல இருந்து கடிகாரம் சுற்றக்கூடிய இது, அதாவது வலது நோக்கி கணக்கு போட்டுக்கோங்க. லா அப்படிங்கிறது வந்து 1ஆம் கட்டம், அடுத்தது 2ஆம், 3ஆம், அந்த மாதிரி கட்டங்களை வச்சு பார்த்துக்கோங்க. அதாவது எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, எந்த கட்டத்துல இருக்காங்க, அது கூட எந்த கிரகங்கள் கூட்டணியில் இருக்காங்கிறதையும் தெளிவுபடுத்திடுங்க. ஓகேவா? ஸோ ஆன்மீகத்தை நம்பக்கூடிய அன்பு உள்ளங்களுக்கு எல்லா விதங்களிலுமே சிறப்பான பலன்கள் கிடைக்கட்டும். அதிர்ஷ்டம் கிடைக்குதோ இல்லையோ அதை சமாளிக்கக்கூடிய வகையில வாய்ப்புகள் அமையட்டும். வாழ்த்துக்கள்.